ஒரு கிராம் ஒரு ரூபா தான் சொல்கிறாங்க. அதை வந்து லைவாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
കിച്ചണിൽ യൂസ് ചെയ്യുന്ന പൈപ്പാണ്. ഇതിനൊരു എം ആർ പി വരുന്നത് ആയിരത്തി എഴുന്നൂറ്റി നാൽപ്പത്തി രണ്ട്.
ஓகே, இங்கே பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதில் இருக்கா? வெயிட் போட்டு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி தான் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபோர் செட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் செட்டே, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கே பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம்.
Luxury imported table top wash basins ആണ്.
okay,
നമുക്ക് മാർക്കറ്റ് പ്രൈസിന്റെ ഹാഫ് പ്രൈസ് നമുക്ക് ഇവിടെ വരുന്നുള്ളൂ.
எல்லாமே ஆஃப் ப்ரைஸா?
യെസ്.
ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். தங்க மாதிரி இருக்குது, இதெல்லாம் பார்த்தா காப்பர் மாதிரி இருக்குது.
മാർക്കറ്റ് പ്രൈസിൽ എത്ര റേഞ്ച് വരികയായിരിക്കും ഇതിന്?
இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அபோவ் தான் வரும்.
ഇതിനൊരു സെവൻ ഡബിൾ നയൻ നമുക്ക് ഫിക്സഡ് പ്രൈസ് ആണ്.
வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு செப்பரேட்டாக வேணும். க்ளோஸ் செட்டு பிராண்டாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வெளியில் வந்து இப்போ வாங்குறீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் வரும்.
യെസ് യെസ് നാലായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയ്ക്ക്.
நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க? இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் வந்து க்ளோஸ் செட்டு ஒன்று எடுத்துகிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷ் பேஷன் ஒன்று ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ത്രീ തൗസൻഡ് നയൻ ഹൺഡ്രഡ് ആണ് നമ്മുടെ സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ്.
பிரியாணி சாப்பிட்ற காசுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிராண்டட் லைட்டே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கலாம்.
അത് ഗോൾഡ് മെഡലിന്റെ എൽ ഇ ഡി ബൾബാണ്.
ஓகே,
വൺ ഇയർ വാറണ്ടി இருக்கு.
சிங்கிள் பல்போட எம்ஆர்பி வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் மூணு பல்பு வாங்குறீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் வரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு நூறுரூபாய்க்கு மூணு பல்பே வந்து வாங்கிக்கலாம். மேஜிக் மிரருங்க, மேஜிக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, செம்மையாக லைட் எரியுது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதுங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே இதே ஆஃபரா?
അതെ, മുന്നൂറ്ററുപത്തഞ്ച് ദിവസം നമുക്ക് ഓഫർ ഉണ്ട്.
இதே ஆஃபர் தான். வீடுன்றது எல்லாத்துக்குமே ஒரு கனவாக இருக்குங்க. ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பட்ஜெட் வந்து செலவெழுத்துட்டுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பாதியை வந்து கம்மி பண்ண முடியுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேரளா பாலக்காட்டில் வந்து இருக்கோம். அது பைசாலேருந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். புரியல இல்லை? ஸோ இந்த ஷாப்போட பேர் பார்த்தீங்கன்னா கிலோ பஜார்னு சொல்லி வந்து இங்கே வச்சிருக்காங்க. எனக்கே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, என்ன வித்தியாசமான பேராக வந்து வச்சிருக்காங்களேன்னு. உள்ளே வந்து கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் வெயிட் போட்டு கொடுக்குறாங்களாம். ஸோ இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது பைசான்னு போட்டிருக்காங்க பாருங்க மேலேயே. ஸோ இதில் வந்து இந்த சிங்கில் எது நீங்கள் வெயிட் போட்டாலும் அந்த ஒரு கிராமுக்கு நீங்கள் ஐம்பது பைசா கொடுத்தா போதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா அக்சசரிஸும் இருக்கும். ஸோ கிச்சனுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது, டாய்லெட் தேவையான எல்லா அக்சசரிஸும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபா தாங்க. இப்போ ஒரு இரநூறு கிராம் இருக்குன்னா நீங்கள் இரநூறுபா கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதோட எம்ஆர்பி ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் நீங்கள் வெயிட் போட்டே வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து மேடம் இருக்காங்க. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க?
ഓക്കെ.
ஸோ இவங்க வந்து மலையாளம், கொஞ்சம் தமிழ் தெரியும். அதை வச்சு எப்படியோ இந்த வீடியோவில் வந்து பேச வைக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே சூப்பரான ஆஃபர்லேருந்து அப்படியே போயிடலாங்களா?
യെസ്, അതെ. ഓക്കെ.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
യെസ്.
ஸோ உங்கள் பேர் என்ன சொல்லிடுங்க.
എൻ്റെ പേര് അനസ്വിയ.
அனுசுயா. நீங்கள் இங்கே இருப்பீங்களா?
ഞാൻ കൊല്ലം കൊല്ലം.
கொல்லம். ஓகே, கொல்லமா இவங்க. ஓகே மேடம், என்ன இங்கே கூட்டு வந்துட்டீங்க? எடுத்தோடனே பாத்ரூம் கூட்டு வந்துட்டீங்க, என்ன ஆஃபர் போகுதுங்க?
നമുക്ക് ഒരു ക്ലോസറ്റിൻ്റെ റേറ്റിൽ, അതായത് four triple nine twenty eight items ഉള്ള ഒരു ബാത്റൂം സെറ്റ് ഫുള്ള് നമുക്ക് കിട്ടും, ബാത്റൂം ഐറ്റംസ്.
ஓகே. ஓ, டோட்டல் செட்டே பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறீங்களா?
യെസ്.
ஏங்க, ஒரு க்ளோஸ் செட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் செட்டே, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கே பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கான வந்து உங்களுக்கு ஷவர் இது கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தனியான ஷவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சோப் வைக்கக்கூடிய ஒரு இது கொடுத்துருக்காங்க.
വാഷ്.
அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன்ஸ்க்கு தேவையானதை வச்சிருக்காங்க. இந்த ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. ஷாக்கிங்காக இருக்குது இல்லை?
ഇനി உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீமியம் லுக்காக വേണമെങ്കിൽ this is option
ஓகே, பக்கத்துல இருக்க ரெஸ்ட் ரூமுக்கு வந்துட்டோம், சரிங்களா?
seven triple nine.
Okay.
കുറച്ച് പ്രീമിയം ലുക്കിൽ ട്വൻറ്റി എയ്റ്റ് ഐറ്റംസോട് കൂടിയ ഒരു bathroom combo.
ஆ ஆ Twenty eight items பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்துடுது. ஆனால் ப்ரீமியம், சரிங்களா? நெக்ஸ்ட் லெவலில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இங்கே பாருங்க. ஸோ அப்படியே நீங்கள் லைவாக பார்க்கலாம். இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்றதை நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். ஸோ அதை விட இது எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து குழாயிலேருந்து எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து லுக்காக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் தான் எக்ஸ்ட்ரா வருது. ஆனால் உங்களுக்கு ப்ரீமியமாக கொடுத்துறாங்க. நீங்கள் நார்மலாக இது வந்து ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு அபோவ் தான் வந்து உங்களுக்கு இந்த அமௌண்ட் பில் போடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஜஸ்ட் செவன் ட்ரிபிள் நைனுக்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பிராண்டடாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃபர்னு சொல்லி அன்பிராண்ட் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே பிராண்டாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? செம்மையான ஆஃபராக இருக்குது. இதில் இன்னும் ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு இருங்க. சிஸ்டர், என்னங்க பின்னாடி ஏதோ மாட்டி வச்சிருக்கீங்க?
Luxury imported table top wash basins ആണ്.
okay,
നമുക്ക് മാർക്കറ്റ് പ്രൈസിന്റെ ഹാഫ് പ്രൈസ് നമുക്ക് ഇവിടെ വരുന്നുള്ളൂ.
எல்லாமே ஆஃப் ப்ரைஸா?
യെസ്.
ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்கே பாருங்க, அப்படியே தங்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தா காப்பர் மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் கலர் போகாது?
ഏ കളർ പോകാതെ.
போகாது. ஓகே, இது என்னது?
ദിസ് ഇതിന്റെ ഹൈലൈറ്റ് ആണിത്.
ஆ,
മാർക്കറ്റ് പ്രൈസിൽ എത്ര റേഞ്ച് വരെയായിരിക്കും ഇതിന്?
இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அபோவ் தான் வரும்.
നമുക്കിങ്ങനെ സെവൻ ഡബിൾ നയന് കിട്ടും. ഇത് P V D coated pillar കോക്കാണ്.
seven double nine
ഇതിനൊരു സെവൻ ഡബിൾ നയൻ നമുക്ക് ഫിക്സഡ് പ്രൈസ് ആണ്.
உண்மையிலேவா?
യെസ്.
ஏங்க இங்கே பாருங்க, அதாவது வெளியில வாங்கினீங்கன்னா குறைஞ்ச ஒரு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வருங்க. ஆனால் இங்கே வெறும் செவன் டபுள் நைன் கொடுக்குறாங்க. வெறும் எயிட் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. இதை நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் ஆஃபரில் எடுத்துட்டு இதை நீங்கள் அழகாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
മാച്ച് ചെയ്ത്.
ஸோ வீடு வந்து நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருப்போம். ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்றப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஆனால் இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா? ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குமே சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கவலை விடுங்க, அதுக்குதே நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கிலோ பஜாருக்கு வந்து வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ இதுக்கே வந்து உங்களுக்கு கோல்டில் வந்து கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க.
യെസ് യെസ് ഗോൾഡ്
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் கொடுத்துட்றாங்க. ஃபிட் பண்ணும்போது உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கோல்டு கலரில் தங்கத்தில் வந்து கையை கழுவுற மாதிரி இருக்கும்.
മിക്സ് ചെയ്തും വരുന്നുണ്ട്, ഗോൾഡൻ ബ്ലാക്കിൽ. உங்களுக்கு என்ன വേണോ മാച്ച് பண்ணிக்கலாம்.
இது நான் ஓகே. ஸோ இது வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் கூட வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
Yes yes yes.
Okay okay. So இந்த மாதிரி வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் கூட வந்து பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எது பிடிக்குதோ உங்களுக்கு மேட்ச்
போட்டுக்கலாம். ஸோ ஒயிட்டு இல்லை இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்டாக வேணாலும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குது, வாங்க காமிக்கிறேன். வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் க்ளோஸ் செட்டு அப்படின்றப்போ அதுவும் வந்து டெமோ நிறையா வச்சுருக்காங்க, பிராண்டாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வெளியில் வந்து இப்போ வாங்குறீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் வரும்.
യെസ് യെസ് നാലായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയ്ക്ക് നമുക്കിത് കിട്ടും.
நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க? ஆ வெறும் நாலாயிரத்தி ஐநூறு.
നാലായിരത്തി അഞ്ഞൂറ്.
இங்கே பாருங்க, இந்த லைனாக வச்சுருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் எதை வேணுமோ எடுத்துக்கலாங்க. இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது.
അതിൻ്റെ കൂടെ നമുക്ക് ഈ ഒരു വാഷ് ബേസിൻ ഫ്രീ ആയിട്ട് കിട്ടും.
இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் வந்து க்ளோஸ் செட் ஒன்று எடுத்துகிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷ் பேஷன் ஒன்று ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஆஃபரு கிலோ பஜாரில் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஷாப் விசிட் பண்ணியும்.
ആ യെസ്, ഷോപ്പ് ചെയ്യാം.
சிஸ்டர் என்ன மாதிரி ரேட்டு கொடுக்குறீங்க? எல்லாமே ஆஃபர் போகுது.
ത്രീ തൗ ആ ത്രീ തൗസൻഡ് നയൻ ഹൺഡ്രഡ് ആണ് നമ്മുടെ സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ്.
என்னங்க சொல்கிறீங்க? ஹார்ட் அட்டாக் வர்ற ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. மாடல் வந்து வேறு வேறு மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? கலரே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இங்கிலீஷ் கலர், எப்படி சொன்னால் அந்த வெஸ்டர்ன் கலர் மாதிரி இருக்குது.
പിസ്ത ഗ്രീൻ.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஜஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ நம்ம காமிக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஞ்சஸ் உங்களுக்கு மாறும். நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தனித்தனி ப்ரைஸ் சொன்னால் வீடியோ லென்த் ஆயிரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பெரிய பார் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா வந்து அந்த பாம்பு படம் எடுக்கும்ல அந்த மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு.
ഇതൊരു ലക്ഷറി ഷവർ പാനലാണ്. നമുക്ക് ഇവിടെ നിന്നൊക്കെ വെള്ളം വരും.
ஓகே ஆ
പുറത്ത് മാർക്കറ്റ് പ്രൈസിൽ ഒരു ട്വൻറ്റി ഫൈവ് തൗസൻഡ് ഒക്കെ ആവും. ഇവിടെ നമുക്ക് പത്തായിരത്തിന് താഴെ വരുന്നുള്ളൂ.
ஓகே ஓகே. ஸோ இது பத்தாயிரத்து தாளையா?
പത്തായിരത്തിന് താഴെ വരുന്നുള്ളൂ.
என்னங்க சொல்கிறீங்க? பத்தாயிரம் ரூபாய் கீழே வருன்றாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து வாட்டர் வரும், ப்ளஸ் வந்து இதுலேயும் வாட்டர் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு தனியாக இப்போல்லாம் யாரும் எடுத்து ஊற்றிட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க. வீடு வந்து நல்ல லக்ஸுரியாக இருக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து கட்டுறாங்க. ஆனால் ஒரு தாட் வரும், இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. உங்களுக்காகவே நம்ம கிலோ பஜாரில் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹை குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பிராண்டாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் வேணாலும் வேற இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து சின்ன சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு வரும்.
അതെ,
உங்களுக்கு ஷிங்க்குக்கு தேவையான, வாஷ் பேஷனுக்கு தேவையான உங்களுக்கு அந்த பைப்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் பைப் கூட வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன பிராண்டெல்லாம் நம்ம கொடுக்குறோம்?
ജി എം ആൻഡ് യൂറോവെയറിൻ്റെ ബ്രാൻഡാണ്.
ஓகே
ഇത് നമുക്ക് തൂക്കിയെടുക്കാൻ പറ്റും.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு பிராண்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒயரு கனெக்ஷன் பண்ணுறதுங்களா?
അതെ, യെസ് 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 യെസ്
சென்சார் மாதிரி டச் பண்ணால் வாட்டர் வரும். ஓகே, இந்த மாதிரி மால்லெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ பிராண்டும் உங்களுக்கு இங்கே வந்து அவைலபிள் இருக்குங்க. பிரியாணி சாப்பிட்ற காசுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிராண்டட் லைட்டே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கலாம். அது ஒன்று கிடையாதுங்க, மூணு. அப்படி தானே சிஸ்டர்?
അതെ, അത് ഗോൾഡ് മെഡലിൻ്റെ എൽ ഇ ഡി ബൾബാണ്.
ஓகே ஓகே ஓகே.
മൂന്നെണ്ണം നൂറ് രൂപ വരുന്നുള്ളൂ. ഹൺഡ്രഡ് റുപ്പീസിന് ഇടയ്ക്ക് വൺ ഇയർ വാറണ്ടി ഇருக்கு.
ஆ இங்கே பாருங்க ஐயா, வாரண்டியோட கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஒன்று கிடையாது, மூணு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பல்போட எம்ஆர்பி மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்க. சிங்கிள் பல்போட எம்ஆர்பி வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் மூணு பல்பு வாங்குறீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் வரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு நூறுரூபாய்க்கு மூணு பல்பே வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? நீங்கள் தாராளமாக ஷாப் விசிட் பண்ணும்போது இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வந்து மேஜிக் மிரருங்க. மேஜிக் பண்ணிடுங்க.
பார்த்தீங்களா, செம்மையாக லைட் எரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுங்க. மூணு வேரியண்ட்டில் லைட் எரியுது.
അതെ അതെ,
நாலாவது டைமுக்கும் போது ஆஃப் ஆயிடுது.
ടു
சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் தௌசண்ட் வருமா?
ടു തൗസൻഡ് താഴെ தான் இருக்கும்.
ரெண்டாயிரம் ரூபாய் கீழே தாங்க வருது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதெல்லாம் வந்து வாஷ் பேஷனில் மாட்டும் போது நம்மளுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். ஓ, நம்ம அழகாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மனசு வந்து ஃப்ரீயாக இருக்கும். சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு லக்ஸுரியாகவும் இருக்குது. பார்க்கும்போது நல்லா இருக்குது. தனி பேட்டரி கிடையாது, கரண்ட்லேயே வந்து போட்டுக்கலாம்.
ടച്ച് യെസ് യെസ്
கரண்ட்லேயே போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. நானே பொம்பு ஒன்று வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன். வேறு டிசைன் இருக்குது அதில்.
ആ അവരുടെ ഡിസൈൻ இருக்கு.
ஓகே, இதில் பின்னாடி வந்து இது ஓவல் டைப்பு, இது ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. ப்ரைஸ் வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேரியேஷன் ஆகும்.
ഓക്കെ,
நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. சரி, இது என்ன வித்தியாசமாக இருக்குது?
ഇത് ജർമ്മൻ വാഗ ബ്രാൻഡിൻ്റെ ഒരു കൺസീൽഡ് ഫ്ലഷ് ടാങ്ക് ആണിത്.
ஓகே ஓகே
അതിൻ്റെ കൂടെ വാൾ ഹാങ്ഡ് ആയിട്ട് വരുന്ന ഒരു ക്ലോസറ്റ് ആയത്.
ஓகே, இது என்ன அப்படி என்ன டிஃப்ரெண்ட்?
ഇത് നമുക്ക് അടിയിൽ ക്ലീൻ ചെയ്യാം. ഇത് വാൾ ഹാങ്ഡ് ആയിരിക്കും, വാളിലായിരിക്കും ഫിറ്റ് ചെയ്തിരിക്കുന്നത്.
வால்குள்ளே போயிடும். மக்களே இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்றப்போ செவுரு இருக்குல்ல, செவுத்துக்குள்ளே வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். சரிங்களா? மேலே இந்த இந்த இதில் கொடுத்துருக்காங்களே, இது வந்து ஸ்டீலு, ஹெவியான ஸ்டீலு. இந்த உங்களுக்கு டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்டை பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம இதில் வந்து ஃபிட் பண்ணிடுவோம். அப்போது என்ன இதில் வந்து யூஸ்னா கீழே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இது இருக்குன்னா இது இதில் தான் நம்ம வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா கீழே வந்து கேப் இருக்கும். நம்ம வந்து இது கீழே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம், தொடச்சிக்கலாம். ஸோ பார்க்கும்போதே ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ நிறையா மாலில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
ലക്ഷറി ആയിരിക്കും.
சேம் அதே மெத்தடில் நம்ம வீட்டில் வந்து இந்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிப்பா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வருமானு சொல்லி கேட்டிங்கன்னா அதான் இல்லை. எவ்வளோங்க?
Eight triple nine.
Eight triple நைனே கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குது. வெளியில் வந்து எதுவுமே உங்களுக்கு தெரியாது, ஜஸ்ட் ஒரு பட்டன் தான்.
ബട്ടൺ നമുക്ക് കസ്റ്റമൈസ് ചെയ്യാൻ പറ്റും, ഇഷ്ടമുള്ള കളറ് ചൂസ് ചെയ്യാൻ പറ്റും.
ஓ இங்கே பாருங்கள், இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு பட்டன் அமுக்குனீங்கன்னா ஃபுல்லாக வந்து நீட்டாக க்ளீன் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து க்ளோசெட்லேயே வந்து ப்ரீமியமான ஒரு ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே பார்க்குறது நீங்கள் கலரு, அதை தாண்டி இப்படி வந்துட்டீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஒரு நாலு வேரியேஷனில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? ஜஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துட்றாங்க. நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. எல்லாமே ஆஃபரில் தான் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ரேட்டு அவ்வளோ கம்மியாக இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வீடு நீங்கள் கட்டுறவங்க இங்கே வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அமௌண்ட் வந்து நீங்கள் தாராளமாக சேவ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு கிராம் ஒரு ரூபா தான் சொல்கிறாங்க. அதை வந்து லைவாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே எல்லா ஐட்டமும் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம சிஸ்டர் ஒரு டெமோ காமிப்பாங்க.
ഇതൊരു കിച്ചണിൽ യൂസ് ചെയ്യുന്ന പൈപ്പാണ്. ഇതിൻ്റെ എം ആർ പി വരുന്നത് ആയിരത്തി എഴുന്നൂറ്റി നാൽപ്പത്തി രണ്ട്
ஓகே, இங்கே பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதில் இருக்கா? ஸோ அப்போ ஒரு கிராம்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபான்னு நீங்கள் நினைப்பீங்க.
ഒരു
அதுதான் இல்லை. வெயிட் போட்டு பார்த்துடலாம்.
இங்கே பாருங்கள், ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி தான் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கவுண்ட் வந்து இங்கே கொடுக்குறாங்க. எம்ஆர்பி ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எங்கேயும் கிடைக்காது. சரிங்களா? ஸோ இப்போ இன்னொரு டெமோ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ഇതൊരു നാനൂറ്റി ഇരുപതാണ് ഈ ഒരു നോർമൽ പൈപ്പിന് വരുന്നത്.
இங்கே பாருங்கள், நானூற்றி இருபது ரூபா இவங்க வந்து எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து வெயிட் போடுறாங்க. இங்கே பாருங்கள், கிராமுக்கு ஒரு ரூபானாலும் உங்களுக்கு இரநூத்தி நாலு ரூபா கொடுத்துட்டு நீங்கள் இந்த சூப்பரான ஸ்டீல் பைப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டு ஐட்டத்துக்கு மட்டும் தான் நம்ம டெமோ காமிச்சிருக்கோம். ஸோ எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டபுள் தொங்க விடுற இந்த மாதிரி ஹேங்கர் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வாஷ் பேஷனில் யூஸ் பண்ணுறதாகட்டும், நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஷவர் மேலே வந்து ஃபிட் பண்ணுற ஐட்டம் ஆகட்டும், எல்லாமே வெயிட் பேஸ்டில் வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஜஸ்ட்டு ஒரு கிராம் ஒரு ரூபா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஐட்டம் நம்ம வந்து காமிச்சிருப்போம். அப்படியே அந்த சைடு திரும்பி பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாஷ் பேஷன். இது வந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட்டு ஐம்பது பைசா தான். சரிங்களா? ஒரு ரூபாய் விட கம்மி, ஜஸ்ட் ஐம்பது பைசா தான் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி கொடுக்குறீங்க? இது உங்களுக்கு லாபம் எதுவும் இருக்கா இல்லையா?
അത് നമ്മൾ യൂറോടെക് ഇന്റർനാഷണൽ കമ്പനിയുടെ ഫാക്ടറി ഔട്ട്ലെറ്റ് ആണ് കിലോ ബസാർ എന്ന് പറയുന്നത്.
ஓகே.
അതുകൊണ്ട് തന്നെ നമുക്ക് മിഡിൽ മാൻ ഒന്നും ഇല്ലാതെ കസ്റ്റമേഴ്സിലേക്ക് ഡയറക്റ്റ് എത്തിക്കാൻ പറ്റുന്നുണ്ട്.
ம் ம் ஓகே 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 அதாவது டேரெக்டாக வந்து நீங்கள் ஷாப் வச்சுருக்கிறதுனால தான் இடைத்தரகர்கள் யாரும் இல்லை.
അതുകൊണ്ടാണ് ഇത്ര വില കുറച്ച് നമുക്ക് കൊടുക്കാൻ പറ്റുന്നത്.
சரிங்களா? ஹோல்சேலர்ஸு ஸோ இந்த மாதிரி யாருமே இல்லாதனால டேரெக்டாக வந்து இவங்க கொண்டு வந்திருக்கனால இந்த ப்ரைஸுக்கு வந்து இவங்களால கொடுக்க முடியுதுங்க.
കേരളത്തിൽ ട്വൻറ്റി എയ്റ്റ് ഷോറൂംസ് now ഉണ്ട്. ആ, കേരളത്തിൽ.
இங்கேயா டுவெண்ட்டி எயிட் ஷோரூம்ஸும் வச்சுருக்கீங்க கிலோ பஜார்.
യെസ്.
ஓகே. ஸோ நம்ம கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரில் வந்து உங்களுக்கு பாலக்காடு தாங்கல்ல. ஸோ அதனால தான் பாலக்காடு பிரான்ச் வந்து சூஸ் பண்ணி நம்ம வந்து இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
പാലക്കാട് പട്ടാമ്പിയിൽ നമുക്ക് ഷോറൂം ഉണ്ട് കിലോ ബസാറിൻ്റെ.
இருக்குது. ஓகே. ஸோ இப்போ ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணாலும் சேம் இதே ப்ரைஸ் தான்.
യെസ്, മാറില്ല.
ப்ரைஸ் மாறாதுல்ல? எப்பயும் வந்து ஒரே ப்ரைஸ் தான். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே இதே ஆஃபரா?
അതെ, മുന്നൂറ്ററുപത്തഞ്ച് ദിവസം നമുക്ക് ഓഫർ ഉണ്ട്.
இதே ஆஃபர் தாங்க. மிஸ் பண்ணாமல் கிலோ பஜாரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பை.